கேட்டா திருமண தடை நீங்கும், பிரிந்தவர் சேர்வர், காதல் ஜெயிக்கலாம், கணவன் மனைவி பிரச்சனை நீங்கும், வீட்டில் நடக்கும் ச பிரச்சனைகள் சண்டை சச்சரவுகள் நீங்கும், குழந்தை வரம் கிடைக்கும், திருமண முக்கியமாக திருமண தடை நீங்கும். இந்த பாடலை முழுமையாக கேட்கிறது மட்டும் இல்லாமல் எத்தனை தரம் எத்தனை நாட்கள் எவ்வாறாக இந்த வழிபாடு செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் சொல்ல போறேன். இது முருகப்பெருமானான முருகனுக்குரிய விரதம். குழந்தையே, மகளே, மகனே, இது முருகனுக்கான விரதம். நம்பிக்கையுடன் இவ்விரதத்தை இருக்க வேண்டும். எவ்வாறாக இவ்விரதத்தை இருக்க வேண்டும் என சொல்லுவதற்கு முன் இந்த பாடலை பார்க்கலாம். இதுவரைக்கும் வீடியோ கிளிக் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கில் ஓல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கொமாண்டில் முழுமையாக பார்த்துட்டு இந்த பாடலில் முதல் வரியுடன் முருகனுக்குரிய முருக போற்றி என்று எழுதி, முருகா நான் முழுமையாக கேட்டேன், இதை சொல்வது போல நான் செய்வேன், எனக்கு நடக்கும் என்று எழுதுங்கள். நடக்காது என்ற நம்பிக்கை இல்லாத தன்மையுடன் எதையும் செய்யாதீர்கள். நேரான மனநிலையில் வாழ்பவர்களுக்கும் நம்பிக்கையுடன் அது விரதத்தை இருப்பதன் மூலமும், விரதம் என்றால் நீங்கள் சாப்பிடாம இருக்கணும் என்று சொல்லல. இந்த விரதத்துக்கு இது விரதம் என்று இல்லை, இது திருப்புகழ். இந்த திருப்புகழை கடவுளை முருகனை நம்பி மனதார நான் சொல்லும் நாட்களுக்கு நான் சொல்லும் முறைகளில் படிப்பதன் மூலம் உங்களுக்கு அனைத்தும் அந்த திருமண தடை நீங்கணுமா, திருமணம் நடக்கணுமா, இல்லாட்டி கணவன் மனைவி சண்டை பிடிச்சி பிரிந்திருக்கிறீர்களா, வீட்டில் ஒரே சண்டையா, சண்டை இல்லாம போகணுமா, இல்லை என்றால் உங்கள் காதலில் ஜெயிக்கணுமா, எதுவானால் என்றாலும் சரி, அது நடப்பதற்கு எது என்று ஒரே ஒரு வரத்தை நினைத்து அதற்காக நீங்கள் நாற்பத்தெட்டு நாட்கள் சொல்லணும். இந்த விரதம் ஆறு முறை, இந்த பதிகத்தை ஆறு முறை படிக்கணும். இந்த வீடியோல நான் ஒருக்கத்தான் படிப்பேன். இந்த பதிகத்தை கேட்டு நீங்கள் ஆறு முறை படியுங்கள், சரியா? படிப்பதன் மூலம் உங்களுக்கு நான் சொன்ன அனைத்தும் நடக்கும், சரியா? திருமணம் கைகூடும் வெகு விரைவில். நாற்பத்தி நாள் நீங்கள் படித்து முடிக்கிறதுக்கிடையில் நீங்கள் என்ன மாதிரி பக்தியாக படிக்கிறீர்களோ, அதாவது முருகன் படத்துக்கு முன்னுக்கு இருந்து அமைதியாக இருந்து இடையில் இடையில் விட்டு விட்டு படிக்கக்கூடாது. அமைதியாக இருந்து ஆறு முறை நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து எந்த தடையும் இல்லாமல் முருகனுக்கு தீபமேற்றி வைத்துவிட்டு, சாமி ப முருக படத்துக்கு முன்னுக்கு தீபமேற்றி வைத்துவிட்டு சப்பானி ஓட்டி இருந்து படிக்கலாம். சப்பானி ஓட்டி இருந்து படிக்க இயலாதாக்கள் முருகன், அதுவும் திருமணம் நடக்கணும்னா திருமணம் நடக்கணும்னு நினைக்கிற அந்த ஆணோ பெண்ணோ படிக்கணும். சரியா? இந்த பதியத்தை யாருக்கு வேணுமோ அவங்க படிப்பது தான் நல்லா. இல்லை என்றால் அவங்களால் இயலாதென்றால் அவங்களின் பெற்றோர் படிக்கலாம். ஆனால் அதை விட அவர்களே படிக்கும்போது வெகு விரைவு நடக்கும். அதுவும் பக்தியுடன் நம்பிக்கையுடன் படித்தால் அந்த நாற்பத்தெட்டு நாள் முடிவதற்குள் நடக்கும். அதற்கு புறம் தொடர்ந்து இந்த பதிகத்தை ஆறு முறை படித்து கொண்டிருந்தால் உங்கள் வாழ்க்கையில் அனைத்து பிரச்சனைகளும் எல்லாம் சண்டைகளும் இல்லாமல் வாழ்க்கை சுமூகமாக சந்தோஷமாக நல்ல விதமாக ஓடிக்கொண்டிருக்கும். இது வந்து முருகப்பெருமானின் புகழை பாடும் திருப்புகழ் பாடலாகும். இந்த பாடல் முருகனின் ஆறு திருமுருகங்களையும் திரு முகங்களையும் ஆறு திருமுகங்களையும் பன்னிரு கரங்களையும் மற்றும் முருகனின் பல்வேறு திருவிளையாடல்களையும் போற்றும் வகையில் அமைந்துள்ளது. இந்த பாடலையும் நான் பாடி அதற்கான பொருளையும் சொல்லுவேன். ஆகவே முழுமையாக நம்பிக்கையுடன் கேளுங்கள். நம்பிக்கையுடன் கேட்டால் பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் முழுமையாகவும் இந்த வீடியோவை முடிவு வரைக்கும் கேட்டு நாங்கள் மட்டுமில்லாமல் மற்றவர்களும் நல்லா இருக்கும்னு நினைச்சு மற்றவர்களுக்கும் ஒரு குறைந்தது ஒரு பத்து பதினோரு பேருக்கான பகிரன்னவருக்கு இன்று இருபத்தி நாலு மணித்தியாலத்துக்குள் ஏதோ ஒரு நல்ல செய்தி ஒன்று வரும். சரியா? ஆகவே வீடியோவை முழுமையாக கேளுங்கள். அதற்கான பொருளையும் சொல்லுவேன். வடிவாக கேட்டு என் வரைக்கும் கேட்டுட்டு முடிவு வரைக்கும் கேட்டேன் என்று சொல்லி இந்த பாடலின் முதல் வரியுடன் முருகா சரணம், முருகா போட்டி, கந்தா போட்டி, சண்முகா போட்டி என்று எழுதுங்கணும் கொமான்ல. சரி, ஏதோ ஒன்று கடைசி முருகா போட்டி என்றாலும் எழுதுங்கள். முடிவு வரைக்கும் கேட்டார்கள். Subscribe பட்டனை Click பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கில் ஓல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வீடியோக்கள் இருக்குது. யூடியூப் சேனல் vasiragi தெய்வீகம் Channel. சரி, தொடர்ந்து பார்க்கலாம். இந்த பாடலை முதல் பார்த்துவிட்டு அதற்கான பொருளையும் பார்ப்போம். பாடலுக்கான என்ற பாடலுக்கான பொருளும் தெரிந்தால்தான் நீங்கள் வடிவாக, அதுக்கான நீங்கள் பாடலுக்கான பொருளும் படிக்கணும் என்று இல்லை. ஒரு நாளைக்கு ஆறு முறை நாற்பத்தெட்டு நாளைக்கு தொடர்ந்து எந்த தடையும் இல்லாமல் முருகப்பெருமானுக்கு பூக்களெல்லாம் சூடி நெய்வேத்தியங்கள் முடிந்தால் வையுங்கள், முடியாட்டி வைக்கணும் என்று இல்லை. காசு கொடுத்து அர்ச்சனை செய்யணும் என்று இல்லை. பூக்கொண்டை கொடுத்து பூ வைத்து செய்யலாம். அது வீட்டிலிருந்தும் பூ வைத்து செய்யலாம், இல்லாட்டி கோயிலுக்கு சென்று முருகனுக்கு பூ வைத்து செய்யலாம். அடுத்தது முருகனுக்குரிய நாள் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் கோயிலுக்கு சென்று வணங்கலாம். வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமானுக்கு குங்கும அர்ச்சனை செய்து திருமணம் நடைபெறாதாக்கள், திருமணத்தில் பிரிந்து இருக்கிறார்கள், திருமணத்தில் பிரச்சனை இருக்கிற, கல்யாண வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கிறார், அந்த குங்குமத்தை வைத்து வரலாம். செவ்வாய் தோஷம் இருக்கிறார்கள் குங்குமத்தை விபூதி போல வைத்து வரணும். இந்த முருகப்பெருமானின் வள்ளி தெய்வானைக்கு உடன் கூடிய முருகப்பெருமானுக்கு செய்துட்டு. சரி, இந்த பாடலை பார்க்கலாம்.
பாடலை பார்க்கறதுக்கு முன் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணா கிளிக் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் ஆல் கிளிக் பண்ணுங்கள் என்று சொல்றதுக்கு காரணம், கிளிக் பண்ணால் தான் நான் போடுற வீடியோக்களையும் போட போகிற வீடியோ போட்ட வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். எனக்கு நீங்கள் கொமானும் எழுதலாம். எழுதி நான் நான் நீங்கள் முழுமையாக கேட்டீர்கள், உங்களுக்கு இதனால நன்மை ஏற்படும் என நினைத்து நாங்களும் உங்களுக்கு நன்மை ஏற்படணும்னு ஆசீர்வாதமும் பண்ணலாம். சரி, தொடர்ந்து பார்ப்போம். சரி, பாடலை காத்துட்டு பொருளை பார்க்கலாம். உங்களுக்கு சரியா முழுமையான வரம் கிடைக்கணும், நீங்கள் நினைப்பது நடக்கணும், அது எந்த இதென்றாலும் சரி என சொல்லிக்கொண்டு தொடர்ந்து பார்க்கலாம் பாடலை. விரல் மாரணைந்து பாடல். சரியா, இந்த பாடலோட வரை வந் வரி வந்து விரல் மாரணைந்து விரல் மாரணைந்து என்ற பாடலாம். விரல் மாரணைந்து என்ற பாடலை பாடலாம். விரல் மாரணைந்து மலர்வாளி சுய்ந்த மிகவானிலிந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தந்தம் வசைகூற குறவாணர் குன்றி உரைவேதை கொண்ட கொடிதான தும்பம் கொடிதான தும்பம் அயல் தீர குளிர் மாலை தந்து குறுகாயோ மறிமானு கந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலைமாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேலெறிந்த அதிதீரா அறிவாளறிந்து நிறுதாளிரு இறைஞ்சு மடியாரிடஞ்சல் களைவோனே அழகான செம்பொன் மயில் மேல அமர்ந்து அலைவாயு வந்த பெருமாளே. அதாவது இந்த பாடலின் பொருளை கேட்டுக்கொள்ளுங்கள். விரல் மார் அணைந்து விரல் மார் அணைந்து மலர்வாளி சிந்த மன்மதன் தன் ஐந்து மலர் அன்புகளை எய்தினான். மிதவானிலிருந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வானத்தில் சந்திரன் வெப்பம் தந்து தென்றல் காற்று தீ போல் வீசியது. வினை மாதர் தந்தம் வசைகூற வினை மாதர் தந்தம் வசைகூற குறவான குன்றி லுரைவேதை கொண்ட கொடிதான தும்பம் கொடிதான தும்பம் மயல் தீர குளிர்மாலை தந்து குறுகாயோ. இதற்கான பொருளை வடிவக்களுங்க. குறவர் குன்றில் குறவர்ட குன்றில் வாழும் வள்ளி தந்த கொடியா கொடிய தும்பத்தை கொடிய தும்பத்தை தீர்த்து குளிர்மாலை தந்து என் அருகில் வருவாயா. எனது அனைத்து கொடித கொடிய துன்பங்கள் எனது அனைத்து கொடிய துன்பங்களையும் தீர்த்து என் அருகில் வா குரு முகரா குமரா குமரா வந்து என் முருகா என் வந்து என் அனைத்து துன்பங்களையும் போக்குவாயாக என்று சொல்லப்படுகின்றது இந்த பாடலில். எனக்கு திருமணம் நடைபெறாம காலங்கள் செல்கின்றது, வயது போகின்றது, எனது அனைத்து துன்பங்களையும் நீக்குவாய்.
எனது வாழ்க்கையில் நடக்கும் சண்டை சச்சரவுகளை நீக்குவாய், பிரிவை நீக்குவாய், நீக்கி திரும்பி சேர்த்து வைப்பாய் என சொல்லப்படுகின்றது. துன்பத்தை தீர்த்து குளிர் மாலை தந்து என் அருகில் வருவாயா, மறிமானு தன் கந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா, மான் ஏந்திய சிவபெருமான் வழிபட்ட அறிவுடையவனே, மலைமாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேலே அறிந்த அதிதீரா, கிரவஞ்ச மலையும் சூரனும் அழிய கடல் அஞ்ச வேலை எறிந்த வீரனே, கடல் அஞ்ச வேலை எறிந்த வீரனே, அறிவால் அறிந்து நிரு அறிவால் அறிந்து நிருதால் இறைஞ்சு மறியால் இடைஞ்சல் களைவோனே, அறிவால் உணர்ந்து உன் இரு பாதங்களை வணங்கும் அடியார்களின் துன்பத்தை தீர்ப்பவனே. உன் பாதங்களில் விழுந்து இல்லாட்டி பாதங்களை தொட்டு வணங்கும் அடியார்களை துன்பங்களை தீர்க்கும் முருகப்பெருமானே, அழகான செம்பொன் மயில் மேல அமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே, அழகிய பொன் மயில் அழகிய பொன் மயில் மீது அமர்ந்து திருச்செந்தூரில் எழு எழுந்தருளிய பெருமாளே என்பதுதான் இந்த பாடலின் பொருள். பாடலின் சிறப்பை பார்ப்போம். இந்த பாடல் முருகனின் அழகையும் சக்தியையும் போற்றும் வகையில் அமைந்துள்ளது. இந்த பாடல் முருகனின் அருளை பெறவும் மன அமைதியை அடையவும் உதவும் என்று நம்பப்படுகின்றது. இந்த பாடல் முருகனின் புகழை பாடும் ஒரு சக்தி வாய்ந்த மந்திரமாகவும் கருதப்படுகின்றது. இந்த பாடல் முருகனின் புகழை பாடும் ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் மட்டுமல்ல, பன்னிரு கரங்களையும் மற்றும் புற தெய்வீக அம்சங்களையும் விவரிக்கின்றது. இந்த பாடல் முருகனின் அழகையும் சக்தியையும் போற்றும் வகையில் அமைந்துள்ளது மட்டுமில்லாமல் திருமண தடைகள் வந்து கொண்டிருப்பவர்கள், திருமணம் கைகூடி கைகூடி நிற்பவர்கள் இந்த பாடலை நாற்பத்தெட்டு நாள் ஆறு முறை பாடுவதன் மூலம் திருமணம் நடைபெறுவது மட்டுமில்லாமல் பிரிந்து வாழும் கணவன் மனைவி காதலர்கள் சேர்வதற்கும் இந்த பாடல் உதவுகின்றது. திருமண பந்தத்தில் கொண்டே முடிக்கும். அது மட்டுமில்லாமல் சண்டையுடன் இருக்கும் குடும்பத்துக்கும் இப்பாடல் உதவும். கணவன் மனைவி ஒற்றுமையாக வாழவும் இப்பாடல் உதவும் என சொல்லிக்கொண்டு பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் முருகப்பெருமானை இப்பாடலை சொல்லி வணங்குங்கள்.